ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலியுடன் கூடிய ஒரு காதல் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான டாபிக் தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு அழகான கிராமம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த அழகான ஒரு கிராமத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு காதலன் ஒரு காதலி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. ஸோ இப்படியாப்பட்ட இவங்களுடைய காதல் வாழ்க்கை ஜாலியாக ஹாப்பினஸாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்படியாப்பட்ட இவங்களுடைய லைஃப்பில் ஒரு நாள் ஒருத்தவன் கிராஸ் பண்ணுறான். யார் அப்படின்னா அவர் தான் மாமா குட்டி. ஸோ அதாவது இந்த நிறைய பேர் வந்து காதல் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தவன் வந்து குறுக்க வந்து ஒரு விஷ அந்த விஷயத்தை கலைப்பான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒருத்தவன் தான் இவன். ஸோ இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த காதலி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து தொந்தரவு பண்ணுறது, அந்த மாதிரியான டார்ச்சர் விஷயங்கள் இது மாதிரிலாம் வந்து இன்னொருத்தவன் அந்த பொண்ணை பண்ணிட்டு இருக்கான். இந்த காதலி இந்த விஷயத்த தன்னுடைய காதலன் கிட்ட இந்த மாதிரி சொல்கிறான். இந்த மாதிரி டேய் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலி இந்த காதலன் கிட்ட சொல்கிறா. அதை கேட்ட காதலன் உடனே என்னடா செல்லம் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காதலன் தன்னுடைய காதலியை கேட்குறான். தன்னுடைய காதலன் கிட்ட காதலி இந்த மாதிரி என்ன ஒரு பையன் டார்ச்சர் பண்ணுறான், அதாவது வந்து இந்த மாதிரி லவ் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான், என்னால் முடியல, ஏதாவது பண்ணுறா அவனை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலன் கிட்ட காதலி சொல்கிறான். இதை கேட்ட காதலன் உடனே இந்த மாதிரி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் அவன்கிட்ட பேசுகிறேன், நீ ஃபீல் பண்ணாத, வீட்டுக்கு போப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறான் தன்னுடைய காதலன் காதலி கிட்ட. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா இந்த காதலன் வந்து அந்த பையன்கிட்ட போயிட்டு பேசுகிறான். அந்த மாதிரி என்ன அப்படின்னா, எதுக்குடா இந்த மாதிரி என் ஆளுக்கு வந்து நீ தொந்தரவு கொடுக்குற, நானும் அவளும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம், உனக்கு தெரியும்ல, எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலன் அந்த நபர் அந்த பையன்கிட்ட கேட்குறான். அதுக்கு உடனே அந்த பையன் சொல்கிறான், நீ எப்படி அவளை காதலிக்கிறியோ அதே மாதிரி தான் நானும் காதலிக்கிறேன் அவளை, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவன் கேட்டிருக்கான். அதுக்கு உடனே இந்த காதலன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஏ அவன் ஏன் ஆள்றா, அவன் என்னுடைய காதலி, நீ அவளை தப்பாக பேசாத, எனக்கு கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். இதை கேட்ட அந்த பையன் என்ன கோபம் வருது, என்ன நீ என்ன பெரிய இதுவா அதுவான்னு சொல்லிட்டு இவனும் அப்படியே பேசியிருக்கான். அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி ஒரு வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த காதலன் அந்த பையனை ஒரு கட்டை எடுத்து மண்டையில் அடிச்சிடறான். அடித்த உடனே அந்த பையன் ஸ்பாட் அவுட்டில் இறந்துடுறான். இறந்த உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து இந்த மாதிரி எதனால் இந்த மாதிரி சண்டை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி என்னுடைய காதலிக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா விஷயமும் போலீஸார் வந்து சொ தெரியுது. தெரிஞ்ச உடனே இவனை ஜெயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி கூட்டிக்கிட்டு போகிறப்போ தன்னுடைய காதலி வரா. காதலி வந்து இந்த மாதிரி காதலன் கிட்ட சொல்கிறா, ஏன்டா நீ இந்த மாதிரி பண்ண, இதுக்கப்புறம் நான் உன்னை எப்படி பார்க்க முடியும், இது ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண, பொறுமையாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு காதலி காதலன் கிட்ட சொல்கிறா. அதை கேட்ட காதலன், இல்லை அவன் உன்னை வந்து ரொம்ப தப்பாக பேசிகிட்டே இருந்தான், என்னால் பொறுமையாக ரொம்ப நேரம் இருக்க முடியல, அதனால தான் கோபத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலன் தன்னுடைய காதலி கிட்ட சொல்கிறான். இதை கேட்ட காதலி, நான் எப்படி உன்னை பார்ப்பேன், உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே காதலன், நான் கோபத்தில் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கான். சரி நீ போயிட்டு வா, நான் வந்து எவ்வளோ வருஷம் ஆனாலும் நான் உனக்கோசம் காத்து நிற்பேன், நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணி நிற்பேன், நீ நீ கவலைப்படாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு காதலி ஒரு கட்டத்துக்கு மேலே காதலனை அனுப்பி வச்சிருவா. காதலனுக்கு சிறை தண்டனையாக வந்து ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க கோர்ட்டில். ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை முடிஞ்ச பிறகு காதலன் ஜெயிலிருந்து வெளியில் வரான். வெளியில் வந்த உடனே முதல் முதல்ல தன்னுடைய காதலியை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலி வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போன இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, தன்னுடைய காதலி அங்கே இல்லை. தன்னுடைய காதலிக்கு பதில் காதலியோடைய தோழி தான் அங்கே இருக்கா. தோழி கிட்ட இந்த மாதிரி என்னுடைய காதலி எங்கே அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி தோழி சொல்கிறா, எனக்கு சொல்லவே கூச்சமாக இருக்குது, அவள் வந்து நீ போன, அதாவது நீ சிறைக்கு போன ஒரு வருடத்திலேயே அவள் மிலிட்ரி மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவள் இப்போ இங்கே இல்லை அப்படின்னு வந்து தோழி சொல்கிறா. அதை கேட்ட காதலன், இல்லை இல்லை அவள் எனக்கு துரோகம் பண்ண மாட்டா, அவள் என்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறா, நான் அவளை ரொம்ப நம்புகிறேன், அவள் எனக்கு துரோகம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு காதலன் தன்னுடைய காதலியை முழுசாக நம்புகிறான். ஸோ காதலியை விட்டு கொடுக்காம தோழிக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே தோழி என்ன பண்ணுறா அப்படின்னா, நான் சொல்வது எல்லாம் உண்மைதான், நீ நம்பலை அப்படின்னா நான் அவளுடைய அட்ரஸ் தரேன், முகவரி தரேன், நீ அவளை அங்கே போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முகவரியை காதலன் கிட்ட கொடுக்குறா. காதலன் முகவரியை வாங்கிக்கிட்டு தன்னுடைய காதலி இருக்கக்கூடிய பிளேஸுக்கு விரைந்து வேகமாக போகிறான். போயிட்டு தன்னுடைய காதலியை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டு காலிங் பெல் அடிக்கிறான். அடித்த உடனே கதவு திறந்து தன்னுடைய காதலி காதலியை பார்த்த காதலனுக்கு ஒரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, தன் காதலியுடைய கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறு கட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்த காதலன் உடனே தன்னுடைய கண்ணிலிருந்து தார தாரையாக தண்ணி வருது. அழுதுகிட்டே தன்னுடைய காதலிக்கிட்ட அந்த காதலன், நீ என்ன மட்டும் ஏமாத்தலை, நான் உன் மேலே வச்சுருந்தேன் நம்மளுடைய உண்மையான காதலியை தான் ஏமாற்றிட்ட, நீ ஏன் இப்படி என்ன பண்ண, நான் உன்னை எவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிச்சேன், சின்சியராக லவ் பண்ணோம், எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே காதலன் காதலிக்கிட்ட கேட்குறான். அதுக்கு உடனே தன்னுடைய காதலி இந்த மாதிரி, இல்லை நான் உன்னை ஏமாத்தலை, நான் உன்னை உண்மையாக தான் லவ் பண்ணேன், உண்மையாக தான் இன்னமும் லவ் பண்ணிட்டுருக்கேன், நீ எனக்காக உன் வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ண வேண்டாம், நீ நான் உன்னை எப்படா இது மாதிரி பண்ணுவேன், நீ என்ன உன்னை மாதிரி ஒரு பையன் யாருக்குமே கிடைக்காது, எந்த பொண்ணுக்குமே கிடைக்காது, ஆனால் நீ எனக்கு கிடைச்ச, நீ எனக்கு எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா, ஸோ நீ எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு வரம், ஸோ உன்னை நான் வந்து மிஸ் பண்ணுவேனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கா. அப்புறம் எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு உடனே அந்த காதலி சொல்கிறா, உனக்கு தெரியாதா, ஒரு பெண் ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் வீட்டில் இருந்தால் மற்றவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கேட்டுன்னு இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் என்னை திருமணம் பண்ணிக்க திருமணம் பண்ணிக்கன்னு என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் என்னை ஒரு மாதிரி புறம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னால் அதை கேட்டுட்டு தாங்க முடியல. நான் அதனால தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியே வந்து நானே என்னுடைய கழுத்தில் ஒரு கயிறை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி மிலிட்ரி மேனை கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி வச்சுருக்கேன். அவர் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து போவார் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். நான் உனக்கு துரோகம் எதுவுமே பண்ணல, நான் உனக்கு உண்மையாக தான் இருக்கேன், நீ என்னை நம்பு. நான் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது உன் கூட தான் வாழணும் அப்படிங்கிறதுல நான் குறிக்கோளாக இருக்கேன். I love யூடா, I miss யூடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலனுடைய மார்பில் தன்னுடைய காதலி அப்படி கட்டி அணைச்சி I love you அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒரு கன்னத்தில் அழகான முத்தத்தை கொடுத்தாலாம் காதலி. இதை கேட்ட அந்த காதலன் ஏழு வருஷம் அனுபவிச்ச அந்த சிறை தண்டனைகள், அதாவது அந்த கஷ்டங்கள் எல்லாமே அந்த ஒரு நொடி பொழுதுல எல்லாமே மறைந்து இன்பமாக மாறிடுச்சான் அந்த காதலனுக்கு. எவ்வளோ ஒரு அழகான கதை இல்லை இது. ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி அழகான வேற ஒரு கதையோடு வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சென்னை tata bye and love you lot. Bye.
Life is very short, Nanba. Always be happy.